Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு Kanniyakumari வந்திருக்கோம். Kanniyakumari யில் நம்ம ஸ்டே பண்ணியிருந்ததையும் Kanniyakumari யோட யூனிக்னஸ், அந்த விவேகானந்தர் ராக் மெமோரியலும் திருவள்ளுவர் ஸ்டாச்சுவையும் ஒரு கிளான்ஸ் மாதிரி பார்த்துட்டு அப்படியே நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் தங்கி இருக்கிற டார்மெண்ட்ரி அண்ட் retiring ரூமை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற வீடியோவாக தான் இருக்கும். ஆல்ரெடி தமிழில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க dormitory and retiring room exploring video மாதிரி. இந்த ஃபெரி சர்வீஸில் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து அந்த ரெண்டு இடத்துக்குமே போயிட்டு வரத்துக்கு 75 rupees per head charge பண்ணுறாங்க. இதில் ஸ்பெஷல் டிக்கெட்டும் இருக்குது, அங்கே போர்டு மட்டும் போட்டிருந்தது. அது வந்து 300 rupees charge பண்ணுறாங்க. நார்மல் டிக்கெட் 75யும் ஸ்பெஷல் டிக்கெட் 300ம் சார்ஜ் பண்ணுறாங்க.
ரிட்டன் கிளம்பலான்னு சொல்லி பக்கத்தில் வர சொல்ல தாங்க அந்த ஃபெரி சர்வீஸ் ரிட்டன் வந்துச்சு. எப்படி ஷிப்பை அவ்வளோ ஷார்ப்பாக திருப்புறாங்க பார்த்தீங்களா?
கடைசியாக ராமேஸ்வரம் போசில் பாம்பன் பிரிட்ஜும் அந்த அப்துல் கலாம் மெமோரியலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்கு டைம் இருந்துச்சு, பண்ணோம். இங்கே Kanniyakumari யிலே டைம் இருந்துச்சு, பட் ஆனால் செம்ம டயர்டுங்க, என்னால் சுத்தமாக எந்திரிக்கவே முடியல. கண்டினியூஸாக 3 days ட்ராவலில் இருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு டார்மெண்ட்ரி எடுத்துகிட்டு தூங்கிட்டேன். ஸோ தூங்கினதாக தூங்கிட்டோம். பட் டார்மெண்ட்ரி எப்படி இருக்குது, ஒர்த்துன்னு சொல்ல முடியாது, சீப்புன்னு சொல்லலாம், பட் ஆனால் ஒர்த்துன்னு சொல்ல முடியாது. எப்படின்னு காட்டுறேன் வாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே கொஞ்ச நேரம் பீச் காற்றெல்லாம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லி இங்கே வந்துட்டேன். ஸோ இங்கேருந்து நம்ம அப்படியே நேராக ரயில்வே ஸ்டேஷன் தான் போக போகிறோம். ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணுங்க. இங்கே இந்த ராக் மெமோரியல் கிட்ட ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டேன். லஞ்சு சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்குள்ளே போனேன். எனக்கு அந்த ஹோட்டலில் அவங்க கொடுத்த மீல்ஸை பார்த்தோன்னே நம்ம கலகலப்பு 2 படத்தில் வரும் பார்த்தீங்களா, ஸ்டார்டிங் சீனில் அந்த தெருவில் பூசணிக்காலாம் பொறுக்கிட்டு போயிட்டு ஹோட்டலில் பூசணிக்காய் சாம்பார், பூசணிக்காய் பொரியல், பூசணிக்காய் வச்சே டிஷ் இருக்கும்ட்டு உள்ளே போனோடனே மீல்ஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 140 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. சரி 140 இருக்கே, கொஞ்சம் கிராண்டாக தான் இருக்கும், கிராண்டாக ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும்னு சொல்லி பார்த்து ஆர்டர் பண்ணால் பூசணிக்காய் சாம்பார், பூசணிக்காய் பொரியல், பூசணிக்காய் கூட்டு, இருந்த டிஷ்ஷஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் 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 தான் போட்டிருந்தாங்க. சாப்பாடும் பார்த்தீங்கன்னா லிமிட்டடானதான், இவ்வளோதான் குவான்டிட்டியே இருக்கும், லிமிட்டடான ரைஸ் தான் போட்டுட்டு பூசணிக்காய் வச்சு எல்லா டிஷ்ஷும் பண்ணி முடிச்சிட்டாங்க. சுத்தமாக ஏன் தான் அந்த ஹோட்டலுக்கு போனேன்னு ஆகிப்போச்சு.
ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரானே ரைட் சைடில் ஒரு கிளாக் ரூம் வருங்க. கிளாக் ரூம் பக்கத்தில் இருக்க ஸ்டேர்ஸ் தான் மேலே டார்மெண்ட்ரிக்கும் retiring ரூமுக்கும் போகிற ஸ்டேர்ஸு. அந்த ஸ்டேர்ஸ் ஏறி மேலே வந்த உடனே ஃபஸ்ட்டு நான் ஏசி டார்மெண்ட்ரி தான் இருக்கும். ஆக்சுவலாக கீழே கேட்க சொல்ல டார்மெண்ட்ரி அவைலபிள் இல்லைன்னு சொன்னாங்க. பட் மேலே வந்து பார்த்தா டார்மெண்ட்ரி இருக்குது, ஓப்பனில் தான் இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஏசி ஹட்டுன்னு இருக்கும். அது வந்து ஏசி டார்மெண்ட்ரி. அது இதுதான் ஃபேர் லிஸ்ட்டுங்க. லிஸ்ட் என்னமோ பெருசாக தான் இருக்குது. பட் ஆனால் இதில் ஃபஸ்ட்டு 3 மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது.
நம்ம இந்த dormitory or retiring room booking procedure பார்த்தீங்கன்னா IRCTCயில் காட்டாது. நம்ம டேரெக்டாக இங்கே ஸ்டேஷனில் வந்து தான் புக் பண்ணியிருக்கணும். கீழே என்ட்ரானோடனே ஒரு கேன்டீன் இருக்கும். கேன்டீன் பக்கத்தில் ஆன் டியூட்டி ஸ்டேஷன் மாஸ்டர்னு இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் நம்ம அப்ரோச் பண்ணணும், இது மாதிரி டார்மெண்ட்ரி ஆர் retiring ரூம்ஸ் வேணும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் டார்மெண்ட்ரி இப்போ யாருக்குமே கொடுக்கறது இல்லை. ஏன்னா ட்ரெயின் க்ரூ எல்லாருக்குமே வந்து டார்மெண்ட்ரி அலாட் பண்ணிட்டாங்க. அவங்க ரெஸ்ட் எடுக்கிற டைம் வந்து இங்கே டார்மெண்ட்ரி அலாட் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ ஒன்லி இந்த 3 ரூம்ஸ் மட்டும் தான் கொடுத்துட்ருக்காங்க. நான் ஏசி சிங்கிள் ரூம் ஒன்று, ஏசி சிங்கிள் ரூம் ஒன்று, ஏசி டபுள் ரூம் ஒன்று. இது 3 ரூம்ஸ் மட்டும் தான் இப்போதைக்கு இங்கே retiring ரூமுக்கு அலாட் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அவைலபிலிட்டியை பொறுத்து ரூம் கொடுப்பாங்க. நான் காலையில் வந்து 4 மணிக்கு 4:55க்கு வந்தேன். எனக்கு ரூம் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு தான் கொடுத்தாங்க. நான் 8 மணிக்கு வேக்கெட் ஆச்சு. உடனே க்ளீன் பண்ணி நம்மளுக்கு அலாட் பண்ணிட்டாங்க. ஸோ அவைலபிலிட்டியை பொறுத்து தான் இருக்குது. இங்கே retiring ரூமை நம்பி மட்டும் வராதிங்க, ஏன்னா கிடைக்கும் கிடைக்காது சொல்ல முடியாது எப்படின்னு சொல்லிட்டு.
கீழே இந்த கேன்டீனுக்கு பக்கத்தில் on duty station master room இருக்கும். அந்த டோர் தான். அங்கே போய் நம்ம retiring ரூமுக்கு அப்ரோச் பண்ணிக்கணும். மேலே ஏறி வந்தோன்னு ஒரு செம பெரிய வராண்டாங்க வித் ஒரு சரியான பால்கனி வியூ. அந்த பால்கனி ஆக்சுவலாக அலோடு கிடையாது. பட் ஆனால் ஓப்பனாக இருந்துச்சு. நம்ம retiring room தங்குறவங்க மட்டும் போய் ஆக்சஸ் பண்ணிக்கலாம் போல இருக்குது. நான் வந்து பார்த்தேன், பீச்சிலேருந்து எல்லாமத்தோட வியூவும் செம்ம சூப்பராக இருந்துச்சு இந்த இடத்துல. நம்மளுக்கு அலாட் பண்ணது இந்த ரூம் நம்பர் 1 தாங்க. இதுதான் நான் ஏசி சிங்கிள் ரூமு.
இது தாங்க இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்க டார்மெண்ட்ரி. உள்ளே என்ட்ரானோடனே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. நான் புக் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா சிங்கிள் நான் ஏசி ரூம் தான். ஸோ எனக்கு ஒரே ஒரு சிங்கிள் காட் கொடுத்துருக்காங்க. இங்கே அந்த லைட்டு சுவிட்சஸ் எல்லாமே இருக்குது. சார்ஜிங் பாயிண்ட் தான் ஹைலைட்டு. இங்கே ஒரு சார்ஜிங் பாயிண்ட்டு, பெட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா 3 இருக்குது. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. சுவிட்சஸும் பார்த்தீங்கன்னா டபுள் ஆப்ஷன் தான். ஃபேனுக்கும் லைட்டுக்கும் இங்கேயே சுவிட்சஸ் இருக்குது. இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொஞ்சம் அடி வாங்கி கோணலாக இருக்குது.
அப்படியே வந்தீங்கன்னா இது பாத்ரூமோட லைட் கண்ட்ரோல்ஸ். இங்கேயும் ஒரு சுவிட்ச் போர்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூமில் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்க்கு வாஷ் பேஷன் மாதிரி, மிரர் எதுவும் இல்லை, வெறும் வாஷ் பேஷன் மட்டும் இருக்குது. இது டாய்லெட்டுன்னு தனியாக ஒன்று இருக்குது. கொஞ்சம் நீட்டாக தாங்க இருக்குது, ரொம்பலாம் இல்லை, பட் ஆனால் நீட்டாக தான் இருக்குது. இதில் ஹைலைட்டான விஷயம் பார்த்தீங்கன்னா சோலார் ஹாட் வாட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் உள்ளே போனால் இதுதான் இருக்குது. இங்கே டேப் இருக்குது, பட் ஆனால் இதில் சுத்தமாக தண்ணி வரல. இதில் பச்சை தண்ணி மட்டும்தான் வருது. நான் காலையிலேருந்து நிறைய முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். booking ப்ரொசீஜரும் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு கன்ஃபார்ம் டிக்கெட் இருக்கணும், ஒரு பிஎன்ஆர் இருக்கணும் நம்ம கிட்ட. அதுவும் கன்ஃபார்ம் டிக்கெட் ஒரு ஆர்ஏசி பிஎன்ஆராக இருக்கணும். வெயிட்டிங் லிஸ்ட் பிஎன்ஆர் இருந்தால் கொடுக்க மாட்டாங்க. கீழே ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இந்த டைமுக்கு ரூம் வேணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மினிமம் 24 ஹவர்ஸ் தான். டேரிஃபில் பார்த்துருப்பீங்க ஆஃப் சீசன் சீசன் டைம்னு சொல்லிட்டு. ஆஃப் சீசன் பார்த்தீங்கன்னா ஜூலை அண்ட் ஆகஸ்ட், அது ஆஃப் சீசன் வரும். சீசன் டைம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா மாதமும் சீசன் டைம் தான் வரும். இந்த ரூமுக்கு எனக்கு 250 சார்ஜ் பண்ணாங்க. இது வந்து சீசன் டைம் கணக்கில் வருது. இது ஆஃப் சீசன் பார்த்தீங்கன்னா 150 தான் இந்த ரூமுக்கு உண்டான ஃபேர். அவங்க வந்து நம்ம பிஎன்ஆர் கொடுத்த பிறகு டீட்டெயில்ஸ் நோட் பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்லிப்பில் நம்ம பேர், நம்மளோட டீட்டெயில்ஸு, ஃபோன் நம்பர் எழுதி கொடுத்துருவாங்க. அமௌண்ட்டு போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம டிக்கெட் வாங்குறோம்ல, அன்ரிசர்வ் டிக்கெட் வாங்குற இடத்துல போயிட்டு அந்த ஸ்லிப்பை கொடுத்து நம்ம அந்த அமௌண்ட்டை பே பண்ணிடணும். பே பண்ணிவிட்டு அவங்க ஒரு டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த டிக்கெட் காட்டுறேன் இப்போ.
அந்த கவுண்டரில் போய் அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா இதில் வருது பாருங்கள், நம்ம நேமு, எந்த இடம், Kanniyakumari, retiring room, எவ்வளோ அமௌண்ட்டு, டேட்டெல்லாம் இதில் வந்துடும். ஸோ அவங்க இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டு அமௌண்ட் ரிசீவ் பண்ணியாச்சுன்னு ஒரு டிக்கெட்டை கொடுத்துருவாங்க.
அவங்க கொடுத்த இந்த டிக்கெட்டை நம்ம எடுத்துட்டு போய் டேரெக்டாக அதே ஆன் டியூட்டி ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட கொடுத்தா அவங்க டீட்டெயில்ஸை நோட் பண்ணி நம்ம டிக்கெட் நம்பரை நோட் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு ரூம் அலாட் பண்ணிடுவாங்க. ப்ரொசீஜர் ரொம்ப சிம்பிள் தான். நம்ம online payment, online transaction, online booking, pre booking எந்த தலைவலியும் கிடையாது. பட் ஆனால் நம்மளுக்கு லக் இருந்துச்சுன்னா அவைலபிலிட்டியை பொறுத்து ரூம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வெளியில் நம்ம 500 ரூபா 600 ரூபா கொடுத்தாலும் ஒரு இண்டிவிஜுவல் ரூம் எடுத்து தங்குறதுக்கு, சிங்கிளாக வரவங்களுக்கு இந்த 250 150 இந்த ரூம்லாம் கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருக்கும். வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போகிறவங்களுக்கு இது ஒர்த்து தான். ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவாக தான் இருக்கும். Kanniyakumari யோட யூனிக்னஸ், அந்த திருவள்ளுவர் ஸ்டாச்சுவும் Vivekananda memorial உம் வெளியிலேருந்தே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அங்கேருந்து நேராக ஸ்டேஷன் வந்து இந்த டார்மெண்ட்ரி வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ரன் பண்ணிக்கிற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டிட்டு இருக்கோங்க. அடுத்து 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 சூப்பரான ஜேர்னிஸ் நம்ம சேனலை காத்துக்கிட்டே இருக்கு. டடா.